ஆந்திராவில் திருப்பதி தாண்டி இருக்கிறது இந்த இடம் வந்து ராகு கேது பூஜைக்காக இங்கே வராங்க. காளஹஸ்தின்னு கே கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்கள் ஜோசிக்கார்ட்ட போனீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பெண் கல்யாணம் ஆகலைன்னா அங்கே போனாவே வந்து ராகு கேது பூஜை கழிச்சிட்டோமா கல்யாணம் ஆகும்பாங்க. எனக்கு நான் போய் நான் என் வயசில் போயிட்டு அங்கே போயிட்டு வந்தேன். மூணு மாதத்துல கல்யாணம் ஆச்சு. அது மாதிரி ரொம்ப ஃபேமஸான இந்த இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பணக்காரன் ஏழைலாம் கணக்கிலே கிடையாது. முத நாள் நைட்டு போய் தங்கிடணும். காலையில் திங்கள் என்ன கிழமையோ அந்த அந்த ராகு கால இதில் வந்து பூஜையில் வந்து மூணு மணி நேரம் முன்னாடியே பணம் வாங்கிக்கிட்டு அந்த சீட்டு வாங்கிக்கிட்டு போய் பூஜையில் கலந்துக்கணும். தோஷம் கழியறது பணக்காரன் ஏழைலாம் பாகுபாடே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒன்றே தான். தோஷம்னா தோஷம்தான். அதனால் பெரிய பெரிய கோடீஸ்வரர்லாம் சரணாகதி இந்த இடத்துக்கு வந்து தோஷத்தை கழிச்சிட்டு போகிறாங்க. அதனால் வந்து நம்பர் ஒன் தோஷம் கழிக்கிற இடம் அந்த அது சு சாமியவே பார்த்தோம் நாங்கள். பார்த்துட்டு வரும்போது வழியில் வெளியே இருப்பதை பார்த்தோம். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி இடத்துக்கு வந்து கல்யாணம் ஆகலை அப்படின்னா இந்த மாதிரி இடத்துக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டு போங்க. திருமண தடை நீங்கும்.